உய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. முத்தி நெறி அறியாத மூர்க்கரொடு முயல்வினை பத்தி நெறி அறிவித்து பழவினைகள் பாரும் வண்ணம் சித்தமலம் அறுவித்து சிவமாக்கி எனையாண்ட அத்தல் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. சுருதிவானவனாம் திருநெடுமாலாம் சொல்தர விசும்பின் இந்திரனாம் பருதிவானவனாம் படர்சடை முக்கண் பகவனாம் அக உயிர்க்கு அமுதாம் எருது வாகனனாம் எயில்கள் மூன்றெரித்த ஏறு சேவகனுமாம் பின்னோ கருதுவார் கருதும் உருவமாம் கங்கை கொண்ட சோழீச்சரத்தானே. மன்னுகத்தில்லை வளர்க நம் பக்தர்கள் வஞ்சகர் போயகல பொன்னில் செய்மண்டபத்துள்ளே புகுந்து புவனியெல்லாம் விளங்க அன்ன நடை மடவாள் உமைகோன் அடியோமுக்கு அருள் புரிந்து பின்னை பிறவி அறுக்க நெறி தந்த பித்தர்க்கு பல்லாண்டு கூறுதுவே. உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அலகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். மறு குலாவிய மலரணி கொதியாதே வளர்த்த தாய் தமர் வசையது மொழியாதே கரு குலாவிய அயலவர் பழியாதே கடப்ப மாலை இனி வரவிடவேனோதரு குலாவிய கொடியிடை மணவாள சமர்த்தனி மணிமரகத மயில் வீரா திருக்குறாவடி நிழல் தனில் உறைவோனே திருக்கை வேல் வடிவழகிய பெருமாளே. ஹர ஹர நம பார்வதி பதையே. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. நேற்றைய தினம் என்னுடைய உரையை அடியேன் நிறுத்திய தருணம் என்னவென்றால், சூரபத்மன் தேவர்களை கொடுமைப்படுத்துகிறான். அந்த கொடுமையினை தாங்க முடியாத தேவர்கள் முருகப்பெருமானிடம் சென்று முறையிடுகையில், முருகப்பெருமான் நான் அங்கு தோன்றி சூரபத்மனுடன் போர் செய்து அவனை அழிப்பேன் என்று வாக்குறுதி கொடுக்கின்றான். வாக்குறுதி கொடுப்பதற்கு அமைவாக முருகப்பெருமான் தோன்றி சூரபத்மனுடன் யுத்தமானது நடைபெறுகிறது. சூரபத்மன் மிகப்பெரிய தவ வலிமை உடையவன். தவம் புரிந்து சிவபெருமானிடம் இருந்து அழியா வரத்தை பெற்றவன் தான் சூரபத்மன். அப்படி அழியா வரம் வாங்கின பிறகு அவனுக்கு பயங்கர ஆணவம். ஆணவத்தினுடைய மறுஸ்வரூபமே சூரபத்மன் தான். சூரபத்மன் என்றால் ஆணவம், ஆணவம் என்றால் சூரபத்மன். அப்படி சூரபத்மன் தன்னுடைய வீரன், ஆனால் பயங்கர வீரன், கெட்டிக்காரன், பயங்கர கெட்டிக்காரன். அப்படி சூரபத்மன் தன்னிடம் இருக்கிற எல்லா ஆயுதத்தையும் முருகப்பெருமான் மீது செலுத்துறார். எல்லா விதமான மாயைகளும் புரிகிறார். ஆனால் எதிரில் நிற்கிறது முருகப்பெருமானாச்சே, கடவுள், கருணை கடல் முருகப்பெருமான். சூரபத்மன் எந்த ஆயுதத்தை வீசினாலும் அந்த ஆயுதத்தை சிம்பிளா கையில பிடிக்கிற மாதிரி கையில பிடிச்சு இழுத்து, நீங்க வெளியில சூரன் போர் நடக்க பார்த்திருப்பீங்க, தன்னை வேலை வீசி அந்த ஆயுதத்தை தன்னை கையில எடுத்துக்கொள்றான் முருகப்பெருமான். அப்படி சூரன் செய்த எல்லா மாயைகளையும் அழித்து முருகப்பெருமான் வெற்றி வாகை சூடுறார். அப்ப சூரனுக்கு ஒரு ஐடியா வருது, இவனை நேர்வழியில சண்டை போட்டு ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லி சூரன் என்ன செய்றார், இருள் வடிவா மாறுறார், அதாவது டார்க்னஸா மாறுறார். அதனால்தான் சூரபத்மனுக்கு கருப்பு துணியை விரிக்கிறோம். இருள் வடிவா மாறி மேஜிக் எல்லாம் செய்து முருகப்பெருமானை வீழ்த்த பார்க்கிறார். ஆனா முடியல. முருகப்பெருமான் தன்னுடைய ஞான வேலை வீசி அந்த இருளை நீக்கி ஒளியை தருகிறார். சரி, இந்த முயற்சியும் தோத்து போச்சு என்று சொல்லி சூரன் என்ன செய்யறார், நடுக்கடல்ல ஒரு மாமரமா தோன்றி, மாமரம் என்றால் மேங்கோ ட்ரீ, நடுக்கடல்ல ஒரு மாமரம், ஒரு பெரிய மாமரமா தோன்றி ஒரு மாயையை புரிகிறார். முருகப்பெருமான் தன்னை நோட்டீஸ் பண்ண மாட்டார் தானே என்று நினைச்சு, முருகப்பெருமானுக்கு எல்லாம் தெரியும், இறைவனாச்சே. முருகப்பெருமான் அந்த மாமரத்தை பார்க்கிறார், தன்னுடைய வேலுக்கு ஆணை எடுக்கிறார். வேலே, நீ போய் அந்த மாமரத்தை ரெண்டு துண்டாக பிளப்பாயாக என்று.
வேலை ஏவி விடுறார். அந்த வேலும் போய் அந்த மாமரத்தை குத்தி அந்த மாமரம் ரெண்டு துண்டா அப்படி விழுது. அந்த ரெண்டு துண்டுல ஒரு துண்டு வேலா, ஒரு துண்டு மயிலாகவும் இன்னொரு துண்டு சேவலாகவும் மாறுது. அதாவது சூரன் இரண்டு துண்டாக பிரிஞ்சு ஒரு துண்டு மயிலாக ஒரு துண்டு சேவலாக மாறுது. ஏன் இப்ப உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், வேலை எறிஞ்ச போது சூரன் ஏன் சாகல என்று? சூரபத்மன் தவம் இருந்து அழியா வரம் பெற்றதால சூரனுக்கு மரணம் இல்லை. அதனால அந்த வேல் குத்தும் போது மயிலாகவும் சேவலாகவும் மாறிவிடுகிறான் சூரபத்மன். அப்படி சூரன் மயிலாகவும் சேவலாகவும் மாறும்போது அவனுக்கு இருந்த ஆணவம், கன்மம், மாயை எல்லாமே போய் அவன் முருகப்பெருமானுடைய காலில் சரணடைகிறார். என்னட்ட முதல் ஒரு தம்பி கேட்டவர், சூரன் மயிலாகவும் சேவலாகவும் மாறின பிறகு ஏன் எதிரிண்ட பக்கம் போய் நிற்கிறார் என்று ஒரு கேள்வி வந்தது. ஏனென்றா சூரனுக்கு அப்ப நல்ல அறிவு வந்து பிறக்குது. மயிலாகவும் சேவலாகவும் மாறின பிறகு நல்ல அறிவு பிறக்குது சூரனுக்கு. அப்ப அந்த மயிலுக்கு முருகப்பெருமான் ஆணையிடுறார், நீ என்னுடைய வாகனமாக மாறிவிடு. சேவலுக்கு முருகப்பெருமான் ஆணையிடுறார், நீ ஒரு கொடியாக மாறி என்னுடைய இடக்கையில நீ இருப்பாயாக என்று மயிலுக்கும் சேவலுக்கும் வரம் கொடுக்கிறார் முருகப்பெருமான். இந்த சேவலும் மயிலும் இதுக்கு என்ன பொருள், என்ன தத்துவம் என்று பார்த்தா, அந்த மாமரம் ஆனது ஆணவத்தினுடைய மறு ஸ்வரூபம். அந்த மாமரத்தை வேல் ஞான ஸ்வரூபமான வேல் அழிக்கும் போது அந்த மாமரத்தினிடம் இருந்த அந்த ஆணவம் அழிந்து போகிறது. அது மயிலாகவும் சேவலாகவும் மாறும்போது அந்த மயில் என்னத்தை குறிக்குதுண்டா, அமைதியான நிலையை குறிக்குது, சாந்தமான நிலை. சூரபத்மன் நீங்க பார்த்திருப்பீங்க, கொடூரமாக இருப்பான். பெரிய மீச வச்சு கண்களை நல்லா முழிச்சு முழிச்சு பார்ப்பார். கொடூரமான ஒரு குணம் கொண்டவன் சூரன், ஆணவம் கொண்டவன், கோபம் கொண்டவன். அது அப்படியே ஒப்போசிட்டா மாறி அந்த மயிலானது சாந்தமா இருக்கும். நீங்க மயிலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கும், அது எப்பவுமே தானும் தண்டபாடும் மாதிரி இருக்கும், அமைதியான நிலையில இருக்கும். அது கூவும் போது கூட அந்த மயிலின் சத்தம் மிக அழகாக இருக்கும். அப்ப அந்த சேவலுக்கு என்ன அர்த்தம் என்றால், சேவல் விழிப்புணர்வை குறிக்கிறது, அதாவது அவேர்னஸ், விழிப்புணர்வு. என்னத்துக்கு விழிப்புணர்வு என்றால், இறைவன் தான் சர்வ வல்லமை படைத்தவன், இறைவனுக்கு மிஞ்சிய சக்தி இல்லை என்று சொல்றதுதான் அந்த சேவல். சேவல் பார்த்தீங்கன்னா சூரியனை கண்ட உடனே கூவ தொடங்கும், கொக்கரக்கோன்னு கூவ தொடங்கும். அதே மாதிரி தான் இந்த தத்துவம் அப்படித்தான். இறைவனை பார்த்தவுடன் சேவல் கூவ தொடங்கும். இறைவா நீதான் முழு முதற் பொருள் என்று சொல்ற அந்த தத்துவம் தான் அந்த சேவல். இப்படி இந்த அமைதியான நிலை எங்களுக்கு வருமாயின் எங்களுக்கு விழிப்புணர்வு தானாக வரும். இந்த இரண்டும் சேர்ந்தால் நாங்கள் இறைவனுடைய பாதத்திலே இருக்கலாம் என்று சொல்ற தத்துவம் தான் இந்த மயிலும் சேவலும் சேர்ந்த தத்துவம்.
முருகப்பெருமானுக்கு கருணை கடல், கருணை தெய்வம் என்ற ஒரு பெயர் இருக்கு. உங்களுக்கு தெரியும், கருணை கூர் முகங்கள் ஆறும் என்று சொல்வார்கள். அப்ப கருணை தெய்வமான முருகன் ஏன் போர் செய்யணும், ஏன் ஒரு ஆளை கொல்லணும் என்று உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். முருகப்பெருமான் யாரையும் கொல்லுவதில்லை. தேவர்களை காப்பான், அசுரர்களையும் காப்பான். அசுரர்களை இறைவன் அழிக்க மாட்டான். எல்லாரும் இறைவனுக்கு சமம்தான். இறைவனுக்கு எல்லாரும் பிள்ளைகள். அவன் அசுரர்களிடம் இருக்கின்ற தீய குணத்தை தான் கொல்லுகிறானே தவிர அசுரர்களை கொல்லுவதில்லை. இந்த கந்த புராணத்தை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலோட்டமா பார்த்தா முருகப்பெருமான் தேவர்களை காக்கின்றான், அதுதான் அவனுடைய தலையாய கடமை என்ற மாதிரி உங்களுக்கு தெரியும். இல்லை, முருகப்பெருமானுடைய முக்கியமான கடமை சூரனை திருத்தி நல்வழிப்படுத்துவதுதான் சூக்ஷ்மமான தத்துவம். அப்படி இந்த கந்த புராணமானது என்ன சொல்கின்ற என்றால், எதிரியானவன் கொல்லப்பட வேண்டியவன் அல்ல, அவன் திருத்தப்பட வேண்டியவன், நல்வழிப்படுத்தப்பட வேண்டியவன் என்று சொல்வதுதான் இந்த கந்த புராணத்தினுடைய சுருக்கமான தத்துவம். அதே சமயத்தில் சூரபத்மன் மயிலும் சேவலுமாக இறைவனிடம் சரணடைகிறான். இறைவனிடம் சரணடைந்தால் ஒருவரும் தோற்று போவதில்லை, அனைவரும் உயர்வுதான் பெறுவோம் என்கின்ற உன்னதமான தத்துவத்தையும் கந்தபுராணமானது கூறுகிறது. இப்ப பாத்தீங்கன்னா சூரன் செய்யாத தவறுகள் ஒன்றுமே இல்லை, எல்லா தவறும் செய்தான். ஆனா நாங்க எல்லாரும் சேர்ந்து சூரனை கும்பிடுறோம். முருகப்பெருமான மயில் வாகனா சேவற்கொடியோனே என்று நாங்க கூப்பிடைக்க மயிலையும் சேவலையும் சேர்த்துதானே கும்பிடுறோம். அப்ப இறைவனை சரணடைந்தால் நாங்கள் உயர்வு பெறலாம் என்கின்ற உன்னதமான தத்துவத்தை கூறுகின்றது கந்த புராணம். ஐயா சொன்ன மாதிரி கந்த புராணத்தில் இல்லாதது வேற எந்த புராணத்திலும் இல்லை. இந்த தத்துவத்தை நாங்க உணர்ந்து கொண்டால் நாங்களும் உயர்வு பெறலாம் என்று சொல்லி இந்த சூரபத்மன் வதைப்படலம் என்கின்ற இந்த உன்னதமான படனத்தின் இறுதி பகுதியை நாங்கள் இன்று நோக்குவோம். திகட சக்கர செம்முகன் ஐந்துளான் சகட சக்கர தாமரை நாயகன் அகட சக்கர விண்மணியாவுரை விகட சக்கரன் மெய்ப்பதம் போற்றுவான். அங்கவர் மொழியும் வெய்யோன் ஆற்றலும் தெரிந்து செவ்வேள் செங்கை அது ஒன்றில் வைகும் திருநெடுவேலை நோக்கி இங்கு இவன் ஆகம் போழ்ந்தே ஏகுதி இமைப்பின் என்னா துங்கம் மதுவுடைய சீர்த்திச் சூரன் மேல் செலத் தொட்டான். ஏயன முருகன் தொட்ட இருதலை படைத்த ஆயிரம் கோடி என்னும் அருக்கரில் திகழ்ந்து தோன்றி தீயழல் சிகழி கான்று சென்றிட அவுணன் கொண்ட மாயிருள் உருவமுற்றும் வல்விரைந்து அகன்றது அன்றி. வன்னியின் அலங்கல் கான்று வான் தழை புகையின் நல்கி பொன்னின இணர்கள் இன்று மரகதம் புரையக் காய்த்து செந்நிற மணிகள் என்ன தீம்பழம் கொண்டு கார்போல் துன்னு பல் சுவடு போக்கி சூதமாய் அவுணன் நின்றான். விடம் பிடித்து அமலன் செங்கண் வெங்கனல் உருத்திப் பாணி இடம் பிடித்திட்ட தீயில் தோய்த்து முள் இயற்றி அன்ன உடம் பிடித்தெய்வம் இவ்வாறு உருகிழ செலவின் ஏகி மடம் பிடித்திட்ட வெஞ்சூர் மாமுதல் தடிந்தது அன்றே. ஆடல் வேலெறிதலோடும் ஆமிர வடிவாயண்ட கூடமும் மறைத்த கள்வன் அறத்தொடு குறைந்து வீழ்ந்தும் வீடிலன் என்ப மன்னோ மேலை நாள் வரத்தினென்றால் வீடுறு தவமேயன்றி வலியது பிரிது ஒன்று உண்டோ.
சொல்லும் சுவாமி சுத்தத்தை சண்டே மடிக்க நாளையிலேருந்து படிப்போம். சுவாமி சுத்தம் சப்தசதி பாராயணம் பண்ண நாளையிலிருந்து படிப்போம். இல்லாட்டா
செங்கதிர் அயில் வாழ் கொண்டு செருமுயன்று உருமின்னார்த்து துங்கமொடு எதிர்த்து சீரும் சூருரம் கிழித்து பின்னும் அங்கம் அது இரு கூறாக்கி அலைகடல் வரைப்பில் வீட்டி எங்கனும் மறைகள் ஆர்ப்ப எக்கம்பான் போயிற்று அம்மா. தாவடி நெடுவேல் வீழத் தட்பரன் வரத்தால் வீடா மேலவன் எழுத்து மீட்டும் மெய்ப்பகிர் இரண்டு கூறும் சேவலும் மயிலும் ஆகி சினம் கொடு தேவர் சேனை காவலன் தன்னை நாடி அமர் தொழில் கருதி வந்தான். தீயவர் புரிந்தாரேனும் குமரவேல் திருமுன் உற்றால் தூயவர் ஆகி மேலை தொல்கதியடைவர் என் கை ஆயவும் வேண்டும் கொல்லோ. அடுசமர் இன்னார் செய்த மாயையின் மகனுமன்றோ வரம்பிலா அருள் பெற்று உய்ந்தான். அக்கணம் எம்பிரான் தன்னருளினால் உணர்வு சான்ற குக்குட உருவை நோக்கி கடிதன் நீ கொடிய ஆகி மிக்குயர் நமது தேரின் மேவினை ஆர்த்தி என்ன தக்கதே பணியது என்ன எழுந்தது தமித்து விண்மேல். வள்ளலை வணங்கிப் பல்கால் வழுத்தியே தொழுது தத்தம் உள்ளமும் புறத்தில் என்பும் முருகிட விழியல் தூணீர் தள்ளுற உரைகள் முற்றும் தவறிடப் பொடிப்பயாக்கை கள் உணவு உற்ற வண்டின் கடிம சிறந்து நின்றார். வீசுறு சுடர் வேலையன் வெய்ய சூர் முதலைச் சாடி தேசுறு மஞ்ஞை ஊர்ந்து வந்தது தெரிந்து போர் செய் காசினி இடையே நின்ற கணங்களும் வீரர் யாரும் ஆசரும் இளவலும் சென்று அடி தொழுது ஆர்த்து சூழ்ந்தார். இந்த கடந்த 6 நாட்களும் இந்த கந்த புராணத்தினை கேட்டு பக்தி மனதுடன் கேட்ட அனைவருக்கும் முருகப்பெருமான் தன்னுடைய பரிபூரண நல்லாசியை தர வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். இந்த 5 நாளிலும் அடியேன் ஏதாவது சொற்பிழை, பொருட்பிழை, எக்குற்றம் செய்திருப்பினும் அதை நல்மனதுடன் மன்னித்தருளுமாறு கேட்டுக்கொள்கிறேன் என்று சொல்லி இந்த கந்த புராண படனத்தினை பூர்த்தி செய்கின்றேன். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசெய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேள் ஏறிய மஞ்ஞை வாழ்க, ஆனைதன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க. நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றமோ வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம்.